நேற்றைய தினம் நம்முடைய அயோத்தியிலே ஒரு மிக பிரம்மாண்டமான ராமர் ஆலயம் அமையப்பெற்று பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டு உலகமே திரும்பி பார்க்கின்ற வகையிலே கோலாகலமாகவும் அமைதியாகவும் எல்லோருடைய ஆசிகளினுடைய ஏற்பு அந்த நிகழ்ச்சியிலே நடந்தேறி இருக்கின்றது. நாடு முழுவதும் ஒரு விழா கோலம் பூண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்க்க முடிந்தது. திரும்பிய இடமெல்லாம் மக்கள் மனதிலே ஒரு சந்தோஷம். மொழி, இனம் இதெல்லாம் கடந்து இன்றைக்கு அயோத்தியிலே அமையப்பட்டிருக்கக்கூடிய ராமபிரானுக்கு மனப்பூர்வமாக மக்கள் ஆசி வழங்கி இருக்கின்றார்கள். அந்த காட்சியை நாம் காண முடிந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக தமிழகத்துல இந்த கோலாகலமான இந்த நிகழ்ச்சியை முடக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு தமிழக அரசாங்கம் செயல்பட்டு இருக்கின்றது ஒரு மன வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். மிகப்பெரிய ஒரு கண்டனத்தையும் கூட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் தெரிவிக்கின்றோம். எப்படியாவது இந்த விஷயம் மக்களுக்கு போய் சேரக்கூடாது, பிராண பிரதிஷ்டை செய்யக்கூடிய நம்முடைய ராமபிரானுடைய அந்த நிகழ்வு ஒரு 500 வருடங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு கோலாகலமான நிகழ்வு, அமைதியாகவும் அற்புதமாகவும் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடாது என்பதில் ஆளுகின்ற அரசாங்கம் ஏதோ அவர்கள் ஒரு முயற்சி எடுத்து ஒரு பிம்பத்தை கட்டமைப்பது போல் அதை உருவாக்கினார்கள். இருந்தாலும் கூட இன்றைக்கு பல்வேறு பத்திரிகைகள் வாயிலாக, தொலைக்காட்சியின் வாயிலாக, சமூக வலைதளத்தினுடைய வாயிலாக அத்தனை பேருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நேற்றைக்கு நடந்திருக்கக்கூடிய அந்த மிக பிரம்மாண்டமான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி எல்லோரிடத்திலும் போய் சேர்ந்தது என்பதிலே ஒரு மகிழ்ச்சி. இன்னொரு புறம் நம்முடைய தமிழக அரசாங்கம் அதை முடக்க நினைத்தது, ஆலயங்களில அதை ஒளிபரப்பக்கூடாது என்கின்ற அந்த முனைப்போடு செயல்பட்டது. அதையும் தாண்டி இன்றைக்கு நல்ல முறையிலே மக்கள் அதை சமூக வலைதளத்திலே ஏற்கனவே சொன்னது போல அதில் கண்டுகளித்தார்கள். இதில் என்ன ஒரு வேடிக்கையான விஷயம் என்னவென்று சொன்னா, அரசாங்கம் அதற்கு தனியாக ஒரு துறை இருக்கின்றது, அறநிலைத்துறை. அந்த அவர்கள் முன்னேற்பாடுல இதையெல்லாம் அவர்கள் நிறைவேற்றி இருக்க வேண்டும். உண்மையான ஒரு அரசாங்கம் கோயிலிலே வரக்கூடிய வருமானத்தை மட்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும், மற்றது எதுவுமே மக்களுக்கு போய் சேரக்கூடாது என்கின்ற நினைப்பில் தான் இவர்கள் அரசாங்கத்தை நடத்துகின்றார்களோ என்கின்ற எண்ணம் ஒரு பெரிய ஒரு கேள்வி நம்முடைய மனதிலே எழுகின்றது. மக்கள் கேள்வி கேட்கின்றார்கள். அதனால ஒரு பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் தமிழக அரசுக்கு. அதுபோல நம்முடைய தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிக்க வேண்டும் என்பது கூட இந்த பேட்டியின் வாயிலாக நாங்கள் வைக்க விரும்புகின்றோம். எல்லோருடைய இல்லங்களிலும் கோயில்களிலும் தீப ஒளியை ஏற்றி பல இடங்களிலெல்லாம் ஆயிரக்கணக்கான அகல் விளக்குகளை எல்லாம் ஏற்றி மிக பிரம்மாண்டமாக அவர்கள் தங்களுடைய வெளிப்பாட்டை காண்பித்தார்கள். அவர்களுக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் ராமபிரான் என்கின்ற அவர்களுடைய இறைவனுடைய பக்தராக அவர்களுக்கெல்லாம் நன்றி கடன் பெற்றிருக்கின்றோம். அவர்களுக்கு நன்றியை கூட தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல நம்முடைய பாஜகவினுடைய தலைவர் உயர் திரு கே அண்ணாமலை ex-IPS அவர்களுடைய பாத யாத்திரை நாளை ஜனவரி 28ஆம் தேதி திருப்பூர் மாவட்டத்திலும் ஆகிய சட்டமன்றங்களிலே இந்த என் மண் என் மக்கள் யாத்திரை நாளொன்றுக்கு 3 சட்டமன்றங்கள் விதமாக அதை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த முயற்சியில இப்பொழுது எங்களுடைய தலைவர் உயர்திரு கே அண்ணாமலை ex-IPS அவர்கள் இப்பொழுது மேற்கொண்டிருக்கின்றார். யாத்திரையினுடைய முடிவில் மாநில தலைவர் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வரவைப்பதற்கான முழு ஏற்பாடுகள் அவர்கள் முனைப்போடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பெரிய ஒரு இலக்கு, இதுவரை இந்தியாவினுடைய அரசியல் வரலாற்றிலேயே காணப்பெறாத ஒரு கூட்டத்தை, ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்த வேண்டும். இதுவரை வராத மக்கள், இதுவரை நம்முடைய இந்தியாவே பார்க்காத அளவிலே ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டம், 10 லட்சம் பேர் என்கின்ற ஒரு இலக்கோடு நாங்கள் இப்பொழுது வேலையை துவங்கி இருக்கின்றோம். பிப்ரவரி 3வது வாரம் அல்லது அந்த வாரக்கடைசியில ஏதாவது ஒரு நாட்கள் எங்களுடைய மாநில தலைவர் அவர்களுடைய யாத்திரை எப்படி செல்லுகின்றதோ அதற்கு ஏற்றாற்போல் அது அதனுடைய முடிவில் ஒரு நிகழ்வு, இப்படி ஒரு நிகழ்வு இருக்கும். இந்த இரண்டையும் கூட உங்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பிலே வைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு இந்த சந்திப்பினுடைய நோக்கம். உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா?
பிரதமர் திருப்பூர் வரதா சொல்லிட்டாரு.
வந்து இவங்க தான் போய் யுனெஸ்கோ பட்டம் பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் பொய்ய சொன்னாங்களே, அது வந்து பொய்களின் பிறப்பிடம் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம் நேரடியாகவே குற்றம் சாட்டுகின்றன. அதனால அராஜகங்களையும் அநியாயங்களையும் பொய்களையும் கட்டவிழ்ப்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நேராக எந்த கட்சியும் கிடையாது. அது ஒரு புறம். இன்னொரு புறம், உச்ச நீதிமன்றம் பெரிய அளவுல ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். நீங்க எதுக்கு தடுக்கணும்? பொதுமக்கள் ஆலயங்களில ஒரு டிவியை போட்டு வந்திருக்கக்கூடிய பக்தர்களை அதை பார்க்க வேண்டும், ஒளிபரப்ப வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம், ஏன் அதை தடை செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயத்துல ஒரு கண்டனம் கூட தெரிவித்திருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அப்படி ஏதாவது நபர்கள் இந்த ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்பதை கூட நம்முடைய உச்சநீதிமன்றம் அதை சொல்லியிருக்கின்றார்கள். பொதுப்படையாக இருக்கக்கூடிய பக்தர்கள், அன்பர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த விழாவை ஒரு கோலாகலமாக அதை கொண்டாட வேண்டும் அப்படின்னு நினைத்து அமைதியான முறையில கொண்டாட வேண்டும். வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு அன்னதான பிரசாதமோ ஒரு கடவுளுடைய பிரசாதத்தை எல்லாம் கொடுத்து அதை கொண்டாட வேண்டும் அப்படின்னு எளிய முறையில அதை நினைக்கிறாங்க. இதை அரசாங்கம் போய் இதை தடுத்து நிறுத்தி என்ன பண்ண போறாங்க? என்னங்க இது வந்து சீப்பு ஒழிச்சு வச்சா கல்யாணம் நின்றும் அப்படிங்கிற கணக்குல தான் இவங்களுடைய பாணி இருக்கின்றது. அது வந்து எல்லா மாநிலத்திலையும் நான் வேலை செஞ்சுட்டேன். இந்த மாதிரி ஒரு எழுச்சி இந்த முறை போகின்ற இடத்துல எல்லாம் மக்கள் கண்களிலே ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு நம்மளால் பார்க்க முடிகின்றது. நிச்சயமா நீங்க அதை நிச்சயமா நீங்களும் ஏற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு நாங்க நம்புறோம். மாற்றுக் கட்சியை சார்ந்த நபர்களே வந்து அதை பார்க்கின்றார். பாரதிய ஜனதா கட்சிக்கு சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த கூட்டம் எப்படி இது வருகின்றது அப்படிங்கிறத மாற்றுக் கட்சியில இருக்கக்கூடிய சகோதரர்களே வந்து பார்க்கறாங்க. அதே மாதிரி புகார் பெட்டி கொண்டு போறோம். அந்த புகார் பெட்டி நிறையக்கூடிய ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் முதலாக அந்த புகார் பெட்டியை எடுத்துட்டு முன்னால போவாங்க, பின்னால தலைவர் எல்லாம் நடைபயணத்துல வருவார்கள். அந்த புகார் பெட்டியை எடுத்து போகின்ற பொழுது அது யாத்திரையினுடைய அந்த ஒரு ஒரு சட்டமன்றத்துல போய் முடிக்கின்ற பொழுது இந்த புகார் பெட்டியை நிறைந்து விடும். அந்த அளவுக்கு மனுக்கள் வந்து குவிகின்றது. அதுல மாற்றுக் கட்சியை சேர்ந்த நபர்களும் கூட அவர்களுடைய குறைகளை எல்லாம் கொண்டு வந்து அந்த புகார் பெட்டியில கொண்டு வந்து போடுகின்றார்கள். அதுல எங்களுடைய தலைவர் அண்ணா உயர்திரு அண்ணாமலை அவர்கள் போன பேட்டியிலே கோவையிலே கூட சொன்னார், எந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு புகார்கள் வருகின்றது, எதை மாதிரியெல்லாம் நீங்கள் நிறைவேற்றுகிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் மத்திய அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய பல்வேறு விஷயங்களை எல்லாம் எதிர்பார்த்து மக்கள் இருக்கின்றார்கள், அதை கூட ஒவ்வொன்று விஷயமாக நிவர்த்தி செய்து வந்து கொண்டிருக்கின்றோம். மாநிலத்தின் சார்பாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய புகார்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 80% வருகின்றது. அதையெல்லாம் தனித்தனியாக பிரித்து இது வரைக்கும் 30-40% அதனுடைய அடிப்படையில மக்களுக்கு அதையெல்லாம் நிவர்த்தி செய்து கொண்டு இருக்கின்றோம். அது வந்து ஒரு நல்ல விஷயம். இதுல வந்து பொதுமக்கள் மட்டும் கிடையாது, அதான் சொல்ல முடியுங்க, மாற்றுக் கட்சியினர் கூடிய முக்கியமான நபர்கள்லாம் அவங்களுடைய குறைகளை எல்லாம் கொண்டு வந்து சொல்லுகின்றார்கள். ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய மந்திரிமார்களுடைய பல்வேறு புள்ளி விவரங்களை எல்லாம் அந்த புகார் பெட்டியில கொண்டு வந்து போடுகின்றார்கள். அது பார்த்தோம்னா ஒவ்வொரு நபர்களும் எங்கெங்க சொத்து சாய்த்து வச்சிருக்கிறாங்க, நீங்க வந்து ஆச்சரியமா இருக்கும். அவர் வந்து எங்க கட்சியை சார்ந்த அந்த நபர் அப்படின்னு நான் சொல்றது மாற்றுக் கட்சியை சார்ந்த நபர்களை சொல்றேன். அதுல வந்து சாதாரண ஒரு நபர் எழுதுறார், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். திமுகல அவர் இந்த பொறுப்புல இருந்தாரு, சாதாரண ஒரு பொறுப்புல இருந்தாரு, அவர் வந்து டூ வீலர் வச்சிருந்தாரு, இன்னைக்கு இவ்வளவு பெரிய வசதியா வந்திருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி முழு விவரம், எங்கெங்க பினாமி சொத்து இருக்குது எல்லா விவரங்களும் கொண்டு வந்து அந்த புகார் பெட்டியில போட்டிருக்கிறாங்க. பேரு சொல்ல விரும்பல. அந்த மாதிரி காட்சிகளெல்லாம் நம்மளால எடுக்க முடியுது. இது வந்து பொதுமக்களுக்காக மட்டும் கிடையாது, இந்த மாதிரி விஷயங்களையும் வெளியே கொண்டு வர, ஊழல் விஷயங்களை வெளியே கொண்டு வருவதற்கான இன்னொரு வடிகாலாகத்தான் இதை நாங்கள் பார்க்கின்றோம்.